ॐ षण्मुखपदये नमो नमः ॐ षण्मदपदये नमो नमः ॐ षट्क्रीवपदये नमो नमः ॐ षट्क्रीडपदये नमो नमः ॐ षट्कोणपदये नमो नमः ॐ ஷட் கோஷபதே நமோ நம ஓம் நவனிதிபதையே நமோ நம ஓம் சுபனிதிபதே நமோ நம ஓம் நரபதிபதையே நமோ நம ஓம் சுரபதிபதையே நமோ நம ஓம் நடச்சிவபதையே நமோ நம ஓம் ஷாஷரபே நமோ நம ம் கவிராஜபதே நமோ நம ஓம் தபராஜபதே நமோ நம ஓம் இகபரபே நமோ நம ஓம் புவழ்முனிபதே நமோ நம ஓம் ஜயஜயபதே நமோ நம ஓம் நயனயபே நமோ நம ஓம் ஜுளபதே நமோ நம ஓம் குஞ்சரீபதே நமோ நம ஓம் வல்லீபதே நமோ நம ஓம் மல்லபதே நமோ நம ஓம் அஸ்திரபதே நமோ நம ஓம் சஸ்திரபதே நமோ நம ஓம் ஷீபே நமோ நம ஓம் இீபதையே நமோ நம ஓம் அபேதபதே நமோ நம ஓம் சுபோதபதே நமோ நம ஓம் வியோகபதே நமோ நம ஓம் மயூரபதே நமோ நம ஓம் பூதபதையே நமோ நம ஓம் தே நமோ நம ஓம் ஓராணபதே நமோ நம ஓம் பிரணபதயே தமோ நம ஓம் பத்தபதே நமோ நம ஓம் முத்தபதயே நமோ நம ஓம் ஆதயே நமோ நம ஓம் உபபதே நமோ நம ஓம் மாரபதயே நமோ நம ஓம் விசவபதே நமோ நம ஓம் ஆதிபதே நமோ நம ஓம் பூதிபதயே நமோ நம ஓம் அமரபதே நமோ நம ஓம் குமாரபதையே நமோ நம